அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆண்டவருடைய பலத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். நிச்சயமாகவே நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லையும் ஒரு அருமையான ஆலோசனையான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், 1 யோவானுக்கு எழுதின புத்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனம் இப்படியாய் சொல்கிறது: உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லி ஒருவேளை இந்த நாளில் சொல்லப்படுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதீங்க. ஏன் என்று சொன்னால், நீங்கள் நானும் இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு சொந்தமானவர்கள், தேவ ராஜ்யத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள் நீங்களும் நானும். அப்போ இந்த உலகத்திற்கு நீங்களும் நானும் சொந்தமானவர்கள் அல்ல அப்படின்ற அந்த விசுவாசத்தில் நீங்கள் நிலைத்திருக்கும் போது இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? என்னதான் நமக்கு தேவையாக இருந்தாலும் அதிலேயே நம்முடைய அன்பை செலுத்தி, நம்முடைய கவனத்தை செலுத்தி முழு நேரத்தையும் உலக பிரகாரமான காரியங்களே நம்ம சிந்தித்து கொண்டிருப்போம்னு சொன்னால் பிதாவின் நம்முடைய அன்பை நம்ம இழந்து போகிறவர்களாக இருப்போம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஆண்டவர் சொல்றார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தான் அல்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இந்த உலகத்தில் இருந்து ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழும்படியாக ஆண்டவர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். அந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில, உன்னதமான வாழ்க்கையில, பரலோக ராஜ்யத்திற்குரிய பிள்ளைகளாக இந்த உலகத்துல நீங்களும் நானும் வாழும்போது பிதாவினுடைய அன்பு ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள வளர்கிறதா இருக்கிறது. இந்த உலகத்தின் மேல அன்பு கொண்டுகிட்டு உலக பொருட்கள் மேல, உலகத்தின் சிற்றின்பத்தின் மேல, உலகத்தின் ஆசாபாசங்கள் மேலேயே என்னுடைய அன்பை வச்சிருந்தேன்னு சொன்னா பிதாவினால உண்டாகிற அன்பு என்னில குறைந்து போகும், மறைந்து போகும். நான் உன்னதத்துக்குரிய அந்த காரியங்களை, உன்னதமான ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குரிய மகிமையான காரியங்களை இழந்து போகாதபடி உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் நீங்கள் ஜாக்கிரதையாக ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருங்க. ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை நிலைத்திருங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலகத்தில் அன்பு கூர்ந்தால் பிதாவினுடைய அன்பு இல்லை என்று சொல்லியிருக்கீங்களாப்பா. அந்த பிதாவினுடைய மகிமையான அன்பை, மேன்மையான அன்பை நாங்கள் இழந்து போகாமல் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.